வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக தினசரி ஒரு ஜோதிட டிப்ஸாக உங்களுக்கு வழங்கி வருகிறேன். அதற்கு உங்கள் மத்தியிலே நல்ல ஆதரவும் வரவேற்பும் இருக்குது. அதற்கு நான் முன்னாடி உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். சரிங்களா? நமது ஜோதிட டிப்ஸை முறையாக யார் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு ஜோதிட நுட்பங்களும் ஜோதிட சூட்சமங்களும் உங்களுக்கு சந்தேகமின்றி தெரிய வரும் என்பது உண்மையிலும் உண்மைங்க. இதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம், அதற்கு தக்க பதிலும் வழங்கப்படும். சரிங்களா? சரி, இன்றைய நேற்று வரை டிப்ஸில் உங்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நேற்றைய வரலையும் உங்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தோட முடி முடிச்சிருந்தேன். இன்றைய நாள் விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களும் இந்த நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களும் எவ்வாறு மாறுபடும், எப்படி இருக்கும் என்பதை இன்றைய பதிவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் கொடுக்கணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். அப்படி தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை, வந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்றைய டிப்ஸுக்கு போயிடலாம். இன்றைய டிப்ஸாக விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க? வாங்க. இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் உயரமான தோற்றத்தை இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி மார்பு பகுதியில் கொஞ்சம் ஒரு மச்சமோ ரெண்டு மச்சமோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஆனால் இவங்க நீதி நெறிகளை நிறைய பேசுவாங்க. கடைபிடிக்கிறாங்களே என்னமோ நீதி நெறிகளை, அது தப்புப்பா, அது செய்யக்கூடாதுப்பா, அப்படிலாம் துரோகம் பண்ணக்கூடாதுப்பான்னு அந்த நீதி நெறிகளை கடைபிடித்து பேசுவார்கள். அது மாதிரி சொந்தக்காரங்களாலையும் அரசாங்கத்தாலையும் பாராட்டக்கூடிய நபர்கள் இவங்க. யார்? இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. சொந்தக்காரங்களும் மெச்சுவாங்க, அரசாங்கத்தில் இருக்கிற ஆளுக்களும் அந்த ஒரு ஊருக்கு ஒரு அரசாங்க அதிகாரி போகிறாருன்னா அது மாதிரி ஆளை தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஆமாம், அவங்களுக்கு இவங்களால் அந்த நம்பிக்கையை வளர்க்குறதுக்கு சரியாக இருக்கும். அதே நேரத்தில் அவங்க ரொம்ப பொறுமை குணம் உள்ளவங்கங்க.
செல்வ செழிப்புடன் இருப்பாங்க. கிட்டத்தட்ட வருமானத்துக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. பொது காரியம்லாம் நிறைய பார்ப்பாங்க. இவங்க கிட்டத்தட்ட பார்க்க போனீங்கன்னா பிரசிடெண்ட்டு, மெம்பரு இது மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. பொதுமக்களால் இவங்களை வெகுவாக பாராட்டுவாங்க எல்லாருமே. அது மாதிரி ஆயுதங்கள்லாம் கையில் வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. எல்லாம் சொல்லி என்னங்க இப்படி கடைசியாக சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். சுருக்குன்னு வந்துடும் கோபம். ம் அந்த கோபத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, ஏது சொல்கிறாரு, என்ன செய்கிறாருங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு கோபப்படுவார். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. யானை, குதிரை போன்றவையெல்லாம், யானை பாகன் கூட கிட்டத்தட்ட இது மாதிரி நட்சத்திரத்தில் உள்ளவங்க தான் இருப்பாங்க. பொதுவாக பெண்களால் வந்து இந்த விசாக நட்சத்திரம் பிறந்தவங்களை நேசிப்பாங்க அவங்கெல்லாம். இது விசாக நட்சத்திரத்தோட பொதுவான குணங்க. இப்போ இந்த விசாக நட்சத்திரத்தில் முதல் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? இவங்க வந்து வியாபாரம் செய்கிறதுல பெரிய நிபுணருங்க. அப்படி வியாபாரம் செய்யும்போது நிறைய லாபம் கிடைக்கும் அவங்களுக்கு. லாபத்தை பார்க்கக்கூடியவங்க இவங்க. வார்த்தைகள் சரளமாக வரும். புலமை அதிகம் அவங்களுக்கு, புலமை திறமை உண்டு. அவங்க பேசுகிறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு கவிதை பேசுகிற மாதிரி இருக்கும். அடுத்தவங்க கேட்கறதுக்கான நின்று நிதானித்து கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அவங்க அவ்வளவு அருமையாக கவிதையை பேசுவாங்க. இவங்க கவிஞராக கூட சில பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா கலையிலும் இவங்க வல்லுநராக இருப்பாங்க, நிபுணராக இருப்பாங்க. ஆமாம், இவங்களை பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துலையும் ஈடுபாடு நிறையா இருக்கும். எல்லாம் இருந்து கொஞ்சோண்டு பிரச்சனை இருக்குங்க இவங்கள்ட்ட. என்ன இருக்குது? கொஞ்சம் பொறாம குணம் இருக்கும் அவங்கள்ட்ட. ஆமாம், சரி. இந்த விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்திருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க கிட்ட போய் நீங்கள் ஒரு விவரம் கேட்டிங்கன்னா உடனே தன் கதையை பேச ஆரம்பிச்சிருவாங்க. அங்கே செஞ்சேன், அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், என் சொந்தக்காரனுக்கு அதை பண்ணேன், இதை பண்ணேன், அவன் எனக்கு செய்யலை, இது பண்ண செய்யலை, தற்பெருமையை உடனே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்தில் தந்திரமாக என்ன செய்யணுமோ அதை செய்கிறதுல பெரிய நிபுணருங்க. ஆனால் இவங்க வார்த்தை தவற மாட்டாங்க.
உள்ளார மனசில் ஒன்று வச்சுக்கிட்டு வெளில ஒன்று பேச தெரியாதவங்க இந்த விசாக நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க. அதே நேரத்தில் வாழ்க்கையில் சந்தோஷம்னா இவங்கள்ட்ட தான் நீங்கள் கற்றுக்கணும். அது மாதிரி சிற்றின்பத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்க இவங்க. அது மாதிரி அதிக ஈடுபாடு கொண்டதுனால உடம்புலையும் அப்பப்போ ஒரு சின்ன பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும் அவங்களுக்கு. உடல் ரீதியாக ஒரு கோளாறு இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இந்த விசாக நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு. சரி, விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? ஆள் கொஞ்சம் குள்ளமாக தான் இருக்கும் உருவம், ஆனால் திடகாத்திரமான ஆள் மனுஷன், எதையும் சாதிக்கக்கூடிய திறமை பெற்றவங்க. எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன், நான் பார்க்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னால் முடியும், தன்னம்பிக்கை உடையவங்க. யானை வந்தாலும் பூனை வந்தாலும் சிங்கம் வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய தன்மை உள்ளவங்க இந்த விசாக நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க. ஆமாம், நெஞ்சு உரம் உடையவங்க. ம், அதில் மாற்றம் இல்லை. சரி, இந்த விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க பிறப்புலேயே பணக்காரனாக இருக்கணும். யோகம்னா அவங்களுக்கு தான் யோகம், மற்றவங்களுக்கெல்லாம் யோகம் இருக்காது. சொல்லப்போனால் இந்த விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு யோகத்தில் ரொம்ப சிறந்தவங்க இவங்க. புத்தி சாதுரியம் ரொம்ப, அதாவது நுட்பமான மதி இவங்களுக்கு. எந்த பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு காணக்கூடியவங்க இவங்க. ஒரு நீதிபதிக்கு நிகரானவங்க. கிராம நாட்டாமைகள், பஞ்சாயத்துகள் இதெல்லாம் இவங்களுக்கு தான் கட்டுப்படும். நாட்டார் வேறு ஆளாக இருந்தால் கூட இவங்க ஐடியா கொடுத்து தான் அவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நுட்பமான அறிவு, நுட்பமான விஷயத்தை இவங்க ரொம்ப லேசாக சொல்லிவிடுவாங்க. இவங்களுக்கு நல்ல மனைவி வாய்க்கும். அது மாதிரி இவங்க ஆள் கம்மியாக இருந்தாலும் வர்ற மனைவி நல்லா உயரமாக இருப்பாங்க. அது மாதிரிலாம் இந்த விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இது எல்லாமே வந்து இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே பொது விதி தான். இதை நல்ல கிரகங்கள் பார்த்தா ரெட்டிப்பு பலனும், தீய கிரகங்களை பார்த்தா ரெட்டிப்பு தீமையும் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் ஜாதகத்தை அருகில் உள்ள ஏதேனும் ஒரு ஜோதிடர்கிட்ட இல்லை என்னகிட்ட யார்கிட்ட வேணாலும் பாருங்கள். பார்த்துட்டு நான் சொன்னது ஒத்து வருதா என்பதை கவனிங்க. இன்றைய நாள் உங்களுக்கு விசாக நட்சத்திரத்தை பற்றி எனக்கு தெரிந்த சில விவரங்களை உங்களோட பகிர்ந்திருக்கேன். நாளைய தினம் அனுஷ நட்சத்திரத்தை பற்றி உங்களோட பகிர்றேன். இதுவரை இதை செவிமடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.